நம்ம உணர்வு, சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல் தான் நம்முடைய ஆறான்னு பார்த்தோம். இப்ப பிசிக்கல் பாடி இருக்கு, கண்ணுக்கு தெரியுது பிசிக்கல் பாடி, கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது வந்து இந்த energy body, astral body, mental body. இந்த மூன்று உடல்களும் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய ஆறான் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இப்ப நமக்கு ஒரு வியாதி வருது, இல்ல நமக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்ல நமக்கு ஒரு குழப்பம் இருக்கு, இல்ல நமக்கு ஒரு போராட்டம் இருக்குது, இல்ல நமக்கு ஒரு அனீசியா ஃபீல் பண்றோம், இல்ல ஆர்கன்ஸ்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்து என்னவாக இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு எதுவெல்லாம் தடையாக இருக்குதோ அந்த தடைகளுக்கு உண்டான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க ஆறாவுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தீய எண்ணங்கள், தீய சக்திகள், கண் திருஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், சேவினைகள், மாந்திரீகம், இன்னர் கனெக்ஷன், நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அது எல்லாமே வந்து உங்க ஆறாவுல இருக்கும். இப்ப நம்ம வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில கேக்குறீங்க, மேடம் எனக்கு குழந்தை இல்லை மேடம், ஏன்னா எனக்கு சொத்து பிரிக்க மாட்டேங்குது, எனக்கு இடம் விற்க மாட்டேன்றாங்க, எனக்கு கல்யாணமே ஆகல, இந்த மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ சொல்றீங்க நீங்க. சோ அது மாதிரி தனிப்பட்ட முறையில நீங்க எந்த இஷ்யூ சொன்னாலும் அதுக்கு முழு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க நினைக்கிறது நடக்காம இருக்கிறதுக்கு எது தடையாக இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள், இதெல்லாம் உங்க ஆறாவுல இருக்கும். இந்த ஆறாவுல இருக்கிறதுனாலதான் நம்ம நினைச்சபடி எதுவும் நடக்கிறது இல்ல. நம்ம நடக்கிறதுக்கு தடையாக இருப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆறாவுல இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ் தான் காரணம். சரி, இப்போ எல்லாத்துக்கும் காரணம் ஆறான்னு நம்ம பார்த்துட்டோம், ஆறாவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்துட்டோம். இந்த எதிர்மறை கனெக்ஷன்கள் ஆறாவிலையும் கனெக்ட் ஆகலாம், நம்முடைய சக்கராங்களையும் கனெக்ட் ஆகலாம். சக்கராங்களையும் கனெக்ட் ஆகும், தொடர்பு கொள்ளும். எதுல தொடர்பு கொண்டாலும் கனெக்ட் தொடர்பு ஏற்பட்டாலும் அதுக்குண்டான பாதிப்புகள் நம்ம உடம்புகளை தன்னால் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? ஏன்னா இப்ப சித்ரா மேடம் இதெல்லாம் பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் சொல்றேன், அதே ரிப்பீட்டடா ஆகுதான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க கார்டுங்கன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்க. பொதுவா ஒரு விஷயத்து என்னன்னா ஒரு எனர்ஜி கனெக்ஷன் சொல்றோம். அதாவது இந்த பொண்ணு அழகா இருக்கா, இந்த வீடு நல்லா இருக்கு, இந்த வீடு நல்லா இருக்கு, நான் ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருக்கேன், அந்த கிரகப்பிரவேசம் இந்த வீட்டை பார்த்து வரேன், அந்த வீடு நல்லா இருக்கு அப்படின்னு நான் எங்க வீட்டுல வந்து சொல்றேன். அப்பா நான் கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தப்பா வீடு நல்லா இருக்கு, வீடு நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அது ஒரு எனர்ஜி, என்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி போகுது, வீடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றேன் பாத்தீங்களா. எங்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி போயிட்டு அந்த வீட்டோட கனெக்ட் ஆகும், எனர்ஜி கனெக்ஷன். நான் வந்து எனர்ஜி கனெக்ட் பண்றேன்னு அர்த்தம், எனர்ஜி கனெக்ஷன். இந்த குழந்தை அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, பொஃப்னு இருக்கு, அழகா இருக்கு, கொழு கொழுன்னு இருக்கு அப்படின்னு ஒரு குழந்தையை பார்த்து சொல்றேன். சோ என்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி போய் குழந்தை கனெக்ட் பண்ணும். இதெல்லாம் எனர்ஜி.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம் வந்து எனர்ஜியா போயிட்டு எப்படி வேலை செய்ய, எப்படி கனெக்ட் ஆகுதுன்றதுக்காக சொல்ல வரேன். அதே மாதிரி ஒரு பொண்ணு அழகா இருக்கா, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கா, ரொம்ப கியூட்டா இருக்கா, இந்த பொண்ணு வந்து எனக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும், இல்ல எனக்கு பொண்ணு பிறந்தா இந்த மாதிரி ஒரு பொண்ணா பிறக்கணும் அப்படின்னு ஒரு பொண்ணை பார்த்து நான் திங்க் பண்றேன், அழகா இருக்கே அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கும் போது இதெல்லாம் ஒரு எனர்ஜி கனெக்ஷன், என்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி போகுது, நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அந்த மாதிரி நினைக்கிறதெல்லாம் எனர்ஜி. இந்த எனர்ஜி கனெக்ஷன் ஆகுது. இது இந்த லெவல்ல நினைக்கும் போது இது தாட் லெவலா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது எப்படி ஃபர்ஸ்ட் லெவலா மாறுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, சேவனையில இந்த பொண்ணு அழகா இருக்கிறா, ஸ்மார்ட்டா இருக்கிறா, ரொம்ப கியூட்டா இருக்கிறா, நல்லா இருக்கான்னு நினைக்கிறது ஒரு எனர்ஜி கனெக்ஷன். இதுக்கு மேல இந்த பொண்ணே எனக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும், இந்த பொண்ணு என் பையன் ரொம்ப அழகா இருக்குன்னா, இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, ஸ்மார்ட்டா இருக்கு, இந்த பொண்ணே எனக்கு மருமகளா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், நம்ம அங்க இங்கேன்னு போய் தேடாம அவ உயரத்துக்கு, இவன் உயரத்துக்கு, அவன் உயரத்துக்கு எல்லாம் நானே ஒரு இமேஜ் பண்ணிக்கிறேன். இந்த பொண்ணு எனக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும், இந்த பொண்ணுதான் எனக்கு மருமகளா வரணும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாமே நான் நினைச்சிட்டு தான் இருக்கிறேன், யார்கிட்டும் டிஸ்கஸ் பண்ணல. இந்த பொண்ணு எனக்கு மருமகளா வரணும்னு நான் நினைக்கிறேன் பாருங்க, ஸ்ட்ராங்கா நினைக்கிறேன். பொண்ணு அழகா இருக்கா, நல்லா இருக்கான்னு நினைக்கிறது எனர்ஜி. சோ இந்த எனர்ஜி கனெக்ட் பண்ணி தாட் லெவல்ல இந்த பொண்ணு தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும், மருமகளை எனக்கு வரணும்னு நினைக்கிறேன் பாருங்க, இது தாட் லெவல். இந்த பொண்ணு எனக்கு மருமகளா வரணும்னு நினைக்கிறேன், அது தாட் லெவல். அப்ப தாட் லெவல் போது இதுதான் பிளாக் மேஜிக் நம்பர் 1 சொல்றார் சார், லெவல் 1 பிளாக் மேஜிக் இது. ஏன்னா இந்த பொண்ணு எனக்கு மருமகளா வரணும். ஒரு விஷயத்த நான் வந்து கரெக்ட் பண்ணிட்டேன், இந்த பொண்ணு அழகா இருக்கா, இது கனெக்ஷன், எனர்ஜி என்கிட்ட ஒரு கனெக்ஷன், பொண்ணு அழகா இருக்கா, அவ்வளவுதான், ஓகே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து அதை பத்தி திங்க் பண்ண மாட்டோம். அந்த வீடு அழகா இருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கு, இந்த கார் நல்லா இருக்கு, இந்த பங்களா நல்லா இருக்கு, இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா இருக்கு, ஸோ அந்த மாதிரி நல்லா இருக்குன்னு ஒண்ணு நம்ம சொல்லிட்டு போகும்போது அது வந்து ஒரு எனர்ஜி கனெக்ஷன். அதுக்கப்புறம் அதுதான் எனக்கு வேணும், அதுதான் எனக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பொண்ணு தான் எனக்கு மருமகளா இருந்தா நல்லா இருக்கணும் ஒரு தாட் அழுத்தமா நினைக்கிறேன் பாருங்க. அந்த அழுத்தமா நினைக்கிறது first level, black magic number 1. அப்ப அந்த பொண்ணு வேணும்னு நான் நினைக்கும் போது என்ன நடக்கும்னா, என்னுடைய ஆறாவிலையும் அந்த எனர்ஜி போய் என்னுடைய ஆறாவையும் மாத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய ஆறாவிலையும் போயிட்டு அந்த எனர்ஜி கனெக்ஷன் ஆகும். இதுதான் கார்டுங்கிறது, எனர்ஜி கனெக்ஷன்றது கார்டுங்கிறது. கார்டுன்னா என்னன்னா, இப்ப நான் நல்லா இருக்கேன், அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், அவ ஆறா மொத்தம் பியூரா இருக்குது, அந்த ஆறால ஓட்டுறது மொத்தம் பிராணசக்தினா ஆறா முழுதும் ஓடிட்டே இருக்கும். இப்ப நான் நினைச்சேன் பாருங்க, இந்த பொண்ணு எனக்கு மருமகளா வரணும்னு நான் நினைச்ச உடனே என்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி போச்சு பாத்தீங்களா, அந்த எனர்ஜி அந்த பொண்ணுடைய ஆறாவை கனெக்ட் பண்ணும். கனெக்ட் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த பிராணசக்தி அந்த ஆறா ஃபுல்லா அழகா சுத்திட்டு இருந்தது இல்லையா, அந்த அழகா அந்த ஃப்ளோல போயிட்டு இருக்கும்போது என்னுடைய கனெக்ஷன் வந்து இந்த பொண்ணை நான் மருமகளா வரணும்னு நினைச்ச அந்த நெகட்டிவ் என்னவானா, அந்த ஆறாவை போய் கனெக்ட் பண்ண உடனே அவளுக்கு ஒரு சின்ன தொந்தரவு வர ஆரம்பிக்கும்.
ஏதோ ஒரு அன்ஈஸியா ஃபீல் பண்ணுவா, ஒரு மைண்ட் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், ஒரு உடம்பு சோகமா இருக்கும், ஒரு ஒரு எந்திரிச்ச உடனே ஏதோ படிச்சு வேலை செய்யலாம்னு நினைச்சிருப்பா, அதை படிக்க முடியாம போயிருக்கும், தூக்க தூக்கமா வரும், நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு எனக்கு இப்படி ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவோம். ஆனா என்ன காரணம்னு தெரியாது. அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருந்து போயிருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி கனெக்ஷன் அவ ஆறாவோட டச் பண்ணதுனால, அவ ஆறாவோட தொடர்பு கொண்டதுனால. அதாவது இது இன்னும் புரிஞ்சிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். அழகா காத்தால எந்திரிச்சேன்னா நம்ம கார்பரேஷன்கார டிச்சை கிளீன் பண்ணிட்டு போவான் மேடம். அங்க இருக்க தூர் வர்ற மாதிரி உள்ள இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து மேல வச்சுட்டு போனோம்னா அந்த தண்ணி அழகா ஃப்ளோல போயிட்டே இருக்கும். காலையில பாத்தீங்கன்னா மேல இருந்து குப்பையை தோண்டிட்டு போனோம்னா தண்ணி நல்லா போயிட்டே இருக்கும். நம்ம கீரை அந்த குப்பைங்க வந்து குப்பை சாக்கடையில போடுறது, பேப்பர் எடுத்து சாக்கடையில போடுறது, வீட்டை வழிச்சு குப்பையை கொண்டு வந்து சாக்கடையில போடுறது எல்லாம் போட்டோம்னா காலையில போயிட்டு இருந்த ஃப்ளோ வந்து அதே மாதிரி போகுமா? போகாது. எங்கெங்க நீ குப்பையை போட்டியோ அந்த இடத்துல எல்லாம் வந்து அது தண்ணி தேக்க முடியும். அந்த தண்ணி வந்து தேக்கமடையும். தேக்கம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு மேல ஃப்ளோ ஆகிதான் அந்த தண்ணி போக ஆரம்பிக்கும். எங்கெல்லாம் குப்பை போட்டுக்கிறியோ அங்கெல்லாம் வந்து அந்த தண்ணி தேங்கி நிக்குதோ அதே போல உன் ஆறாவில பிராணசக்தி சுத்தமா அழகா போயிட்டே இருக்கிற வரைக்கும் நீ எனர்ஜி ஃபீல் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், மனசு நல்லா இருக்கும், நீ ஆரோக்கியமா இருப்ப. ஆனா இந்த பிராணசக்தியில ஃபுல்லா நீ போயிட்டு இருக்கும்போது யார்கிட்ட இருந்தாவது ஒரு எனர்ஜி வந்துச்சுன்னா அந்த எனர்ஜி உன் பிராணசக்தியை கனெக்ட் பண்ணுச்சுன்னா, தொட்டுச்சுன்னா உனக்கு டிஸ்டர்ப் ஆகும், உன்னுடைய ஆரா டிஸ்டர்ப் ஆகும். அந்த டிஸ்டர்பன்ஸ் தான் நீ ஃபீல் பண்ற. இது மாதிரி யாருக்கார்கிட்ட இருந்து நெகட்டிவா வருதோ, யாரெல்லாம் நம்மளை தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளுக்கு இனம் புரியாம ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ, இது அத்தனையும் நம்ம ஆறாவுக்குள்ள இருந்துட்டே கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். இததான் காடுங்கிறது. காடுன்னா இங்கிலீஷ்ல கார்டு, தமிழ்ல வந்து தடைன்னு பேர். தடைன்னா என்ன அர்த்தம்னா, இப்ப பாருங்க, அழகா அந்த ஃப்ளோல அந்த நாடி நரம்புகள் வழியாக பிராணசக்தி போயிட்டே இருக்கு. அந்த அழகா போயிட்டு இருக்க அந்த பிராணசக்தியில நம்ம அனுப்பக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி அந்த நாடியில போய் கனெக்ட் பண்ணும்போது ஃப்ளோவா போயிட்டு இருக்குது இல்லையா பிராணசக்தி, அது தடைப்படும். அந்த ஃப்ளோ வந்து கட் ஆகும், அது குறைஞ்சிடும். அது தடைப்படுத்துறதுனால அதுக்கு தடைன்னு பேர். தமிழ்ல தடை, இங்கிலீஷ்ல கார்டுன்னு பேர். நல்லா ஃப்ளூயண்டா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தி ஓட்டத்துல மத்தவங்கிட்ட இருந்து வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அந்த ஃப்ளோவை தடுக்கிறதுனால அதுக்கு தடைன்னு பேர். இப்போ நீங்க கேட்பீங்க, மேடம் எனக்கு காலையில தூங்க முடிய மாட்டேங்குது மேடம், தூக்க தூக்கமா வருது, காத்தால எழுந்தா என்னால ஃப்ரெஷ்ஷாவே இருக்க முடியல, நேற்றுலாம் நல்லா தான் இருந்தேன், இன்னைக்கே எனக்கு இப்படி இருக்குதுன்னு நீங்க கேட்கலாம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நேத்துக்கு நீங்க எங்க போனீங்க அப்படின்னு கேட்போம். செக் பண்ணி பார்ப்போம் நம்ம வாண்டை வச்சு, உனக்கு எதனால நேற்றுலாம் நல்லா இருந்த, இன்னைக்கு காலையில எந்திரிக்க முடியல, சோம்பேறித்தனமா இருக்குது, வேலை செய்ய முடிய மாட்டேங்குது, தூக்க தூக்கமா வருது, சாப்பிட முடிய மாட்டேங்குது, படுத்துக்கலாம் போல இருக்குது, டயர்டா இருக்குது, இதெல்லாம் சொல்றீங்க. அப்ப நேத்துக்கு எங்க நீங்க போனீங்க? நம்ம வாண்டை வச்சு சென்ஸ் பண்ணுவோம். நான் எங்கேயும் போல மேடம், சும்மா எனக்கு தெரிஞ்ச பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு மேடம், அந்த கல்யாணத்துக்கு நான் உள்ள போயிட்டு 5 நிமிஷம் வெளியே வந்துட்டேன் மேடம், நான் அந்த கல்யாணத்துக்கு கூட போகல மேடம், பேருக்கு தலை காட்டன்னு உள்ள போயிட்டு வெளியே வந்தேன் மேடம் சொல்லி. இது மட்டும் தான் நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆனா அந்த 5 நிமிஷத்துல என்ன நடந்திருக்கும்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த கல்யாணத்துல உங்க எத்தனை பேர் பார்த்தாங்களோ, எத்தனை பேர் கூட நீங்க பேசியிருப்பீங்களோ, இவ நல்லா இருக்கிறா, இவ ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிறா, இவ கட்டிட்டு இருக்கிற புடவை நல்லா இருந்திருக்கு, போன முறை வந்தப்போ ரொம்ப மூஞ்சியை பாக்குறது சகிக்க முடியாம இருந்தது, இப்ப நல்லா ஸ்லிம்மா இருக்கிறா, இப்ப இவளுக்கு கேட்டு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது, இப்ப கட்டிட்டு இருக்கிற புடவை 10,000 ரூபாய் புடவையில கட்டிட்டு இருக்கிறா, இவளுக்கு திடீர்னு காசு எங்க இருந்து வந்திருக்குது, என்னெல்லாம் நம்மளை பத்தி ஸ்பாட்ல நினைக்கிறாங்களோ அது மொத்தம் இவங்க ஆறா கனெக்ட் பண்ணிடும் மேடம், எல்லாம் கனெக்ட் பண்ணிடும். அதுல பாசிட்டிவ் நிறைய இருந்துச்சுன்னா நீ மறுநாள் வந்து எப்ப போல வேலை செஞ்சுட்டே இருப்ப. நெகட்டிவ் கார்ட்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா காலையில எழுந்துச்சு உன்னால வேலை செய்ய முடியாது, அவ்வளவுதான் மேடம். அப்ப கல்யாண வீட்டுக்கு போனதுல 100 பேர்ல 80 பேர் என்னை நெகட்டிவா நினைச்சதுனால காத்தால இருந்துச்சு என்னால வேலை செய்ய முடியல. 20% தான் என்னை பத்தி நல்லதா நினைச்சுக்கிறாங்க, 80% என்னை பத்தி மோசமா நினைச்சுக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல. அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு இதை சரிப்படுத்த முடியாது. சோ நம்மளோட ஹீலிங் வாண்ட் நம்ம இருக்கு, அந்த ஹீலிங் வாண்ட் எடுத்து நம்ம ஆறா கிளீன் பண்ணாலே அந்த தாட் லெவல்ல நினைக்கிறது எல்லாமே ஆறாவுல இருந்து வெளியே போயிடும். இதுதான் ஆறா கிளீனிங் சொல்றது. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் லெவல்ன்றது என்னன்னு நம்ம பார்த்தோம் செய்வினைக்கு. இதே இப்ப என்னது, இந்த பொண்ணுதான் எனக்கு மருமகளா வரணும்ன்ற தாட் லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சிருக்கிறேன். இது வந்து பிளாக் மேஜிக் நம்பர் 1. இதே நினைக்கிறத இந்த பொண்ணு எப்படியாவது இன்னும் மார்ச் மாசம் வந்தாச்சு, இனி மே மாசத்துக்குள்ள காலேஜ் முடிட்டு எல்லாம் செட்டில் ஆயிடுவாங்க, அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க, இதுவே லாஸ்ட் இயரா போச்சு, இதுக்கப்புறம் இந்த பொண்ணை நான் எங்க போய் பிடிக்கிறது, எப்படியாவது அதுக்குள்ள இவங்க அம்மா யார், அப்பா யார், இவங்க சொந்த ஊர் யார், என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு இவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் நம்ம ஒரு வார்த்தை பேசிடணும் அப்படின்னு அந்த மேட்டர் எல்லாம் கேதர் பண்றான், போயிட்டு கலெக்ட் பண்ற எல்லார்ட்டையும் யாரு என்ன இதெல்லாம் கண்டுபிடிச்சு, சோ இதான் நம்ம ஊர் பக்கத்து பொள்ளாச்சி தானா, சரி நேர்லயே போய் நம்ம ஒரு யதார்த்தமா கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டு, அம்மா நான் திடீர்னு ஒரு நாள் காலைல மார்க்கெட்டுக்கு போகும்போது உங்க பொண்ணை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, சோ தப்பா எடுத்துக்காதீங்க, நான் எந்த பிளானும் கிடையாது, உங்க பொண்ணுக்கும் எனக்கு தெரியாது, எனக்கும் உங்க பொண்ணே தெரியாது, எனக்கு பாத்துல பிடிச்சிருக்கு, என் பையனுக்கு செட் ஆகுன்னு தோணுது, உங்களுக்கு விருப்பம் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த முறையில அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக அடுத்த லெவல்ல நான் மூவ் பண்றேன் பாத்தீங்களா, அது பிளாக் மேஜிக் நம்பர் 2. சரி, நம்பர் 2 என்னன்னா, இந்த பொண்ணு அழகா இருக்குது எனர்ஜி, இந்த பொண்ணு நான் எனக்கு மருமகளா வரணும்னு நினைக்கிறது ஃபர்ஸ்ட் லெவல். இந்த பொண்ணு மருமகளா வர்றதுக்கு அடுத்த லெவல்ல நான் யார்கிட்ட போறேன், அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போறேன், அது பிளாக் மேஜிக் நம்பர் 2. அதாவது லெவல் இருக்கு, 1 2 3 இருக்கு. ஒரே எண்ணத்துக்கு நான் ஏன் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னா உங்களுக்கு புரியறதுக்காக ஒரே விஷயத்த நான் எக்ஸாம்பிளா கொடுக்குறேன், அவ்வளவுதான். Black magic number 2. இதே பிளாக் மேஜிக் நம்பர் 3 என்னவா மாறும்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டுட்டேன், சரி பாக்கலாங்க, பொண்ணு படிச்சு முடிக்கிட்டாங்க அப்புறமா பாக்கலாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் மனசு அடிச்சுக்குது, திடீர்னு பொண்ணு வேணான்ட்டு யாருக்கா திடீர்னு மாத்திக்கிட்டு கொடுத்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நான் போய் ஒரு கோயில்ல போய் வேண்டுதல் பண்ணுவேன். எப்படியாவது அவங்க அம்மா அப்பாவிட்ட பேசிட்டேன், பொண்ணுக்கும் இஷ்டம் தான் நினைக்கிறேன், அம்மா தாயே எப்படியாவது இந்த பொண்ணை குடும்பத்தாரெல்லாம் சம்மதத்தோட என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படியாவது இதை கல்யாணம் பண்ணி கொடுங்க, இந்த பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு மருமகளா வரணும் அப்படின்னு நான் போய் ஒரு இடத்துல வேண்டுதல் ஆரம்பிக்கிறேன், வேண்டுதல் பண்றேன், ஒரு பிரேயரை வைக்கிறேன், பிரார்த்தனை வைக்கிறேன் அப்படின்னாக்கா அது பிளாக் மேஜிக் நம்பர் 3. இப்போ விஷயம் என்னன்றது நமக்கு தேவையில்லை, எந்தெந்த மாதிரி அப்ரோச் பண்ணா black magic number 1, black magic number 2, black magic number 3ன்னு பாருங்க. இந்த 1 2 3 எதுக்கு நாம சொல்றோம்னா, ஒரே விஷயத்துக்காக ஒரு எண்ணத்துக்காக எந்த அளவுக்கெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்கா தாட் அனுப்புறோமோ அந்த லெவல்ல அந்த இடத்துல அது பிளாக் மேஜிக்கா மாறுதுன்னு சொல்ல வரேன். இப்ப மாதிரி இந்த first level, second level, third level, fourth level நிறைய லெவல்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் சார் வந்து 20th level வரைக்கும் சொல்றாரு. இது அத்தனையும் நம்மளை கனெக்ட் பண்ற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆரா. இந்த 1ல இருந்து 20ல எத்தனை நம்ம கிட்ட வருது, எத்தனை நம்ம கிட்ட போகுதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இந்த ஆறாவுக்குள்ள கனெக்ட் ஆகும்போது நம்மளால எதுவும் செய்ய முடியாது. சில நேரத்துல போன்ல நிறைய மெசேஜ் வந்துட்டா ஜாம் ஆயிடும் பாருங்க, அப்படியே போன் ஆங் ஆயிடும், ஒன்னும் எதுவும் மூவ் ஆகாது, இந்த பக்கம் பண்ண முடியாது, ஆஃபும் பண்ண முடியாது, போனை இதுவும் பண்ண முடியாது, சுத்தமா போன் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரீஸ்டார்ட் கொடுத்தா மாறுது பாருங்க. அது மாதிரி எல்லாத்துலேருந்து கார்டு வந்த உடனே டோட்டலா நம்மளுடைய எனர்ஜி டவுன் ஆயிடும், எதையும் பண்ண முடியாம பெட் ரிட்டனா படுத்திருப்போம், என்னன்னு நமக்கு தெரியாது. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு எனர்ஜி லெவல் இருக்கு, மெஞ்சிங் போனா 2 ட்ரிப்ஸ் ஏற்றுவோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி டவுன் ஆகிறதுக்கு காரணம்னா எல்லா லெவல்ல இருந்து நமக்கு தாக்குதல் ஆரம்பிக்கும் போது நம்மளால அந்த எனர்ஜி ஃப்ளோவை ஓவர்டேக் பண்ணிட்டு போக முடியறது இல்லை, அதனால நம்ம டவுன் ஆயிடும். ஸோ நமக்கு ஒரு நமக்கு நம்ம தொழிலுக்கு தடையா இருக்குது, நம்ம எண்ணத்துக்கு தடையா இருக்குது, நம்ம செய்யற செயலுக்கு தடையா இருக்குது, எதுவும் எனக்கு நடக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மற்றவர்களிருந்து வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தான் நமக்கு காரணம். இன்னொன்னு நல்லாவே புரிஞ்சுக்கோங்க, இது இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்ன்றதுனால நான் சொல்ல வரேன். இன்னைக்கு நீங்க இதுல எத்தனை பேர் கலந்துருக்கிறீங்கன்றதும் எனக்கு தெரியாது. சோ உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், உங்க இருக்கக்கூடிய வியாதிகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய போராட்டங்கள், வாழ்க்கையில எதையோ சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள், ஏதோ ஒண்ணு தேடிதான் இந்த குரூப்புக்குள்ள நீங்க கனெக்ட் ஆயிருக்கிறீங்க. சோ உங்க பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நீங்க எங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது, நீங்க எங்க கிட்ட ஷேர் பண்ணவும் வேண்டாம். ஆனால் எதனாலதான் நீங்க வருத்தப்பட்டுக்கிறீங்களோ, எதனால நீங்க துன்பப்பட்டுக்கிறீங்களோ, வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாம எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்க, இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க அவங்க அவங்க ஆறால் இருக்கக்கூடிய விஷயங்களாலதான் நீங்க அப்செட் ஆகி உட்கார்ந்து. உங்க கவலைகளுக்கு காரணம் உங்க ஆறால இருக்குது, உங்களுக்கு குழப்பங்களுக்கு காரணம் உங்க ஆறால இருக்குது, உங்க பிரச்சனைகளுக்கு காரணம் உங்க ஆறாவுல இருக்குது, உங்க டிசீஸுக்கு காரணம் உங்க ஆறாவுல, அவ்வளவுதான். இந்த ஆறாவுல இருக்கிறத என்ன விஷயம்னு சென்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சு அதை ஹீல் பண்ணி அதை மன்னிப்பறிக்கை படிக்க வச்சு அதை ஃபுட் லெவல்ல மாத்தி கரெக்டா ஹீல் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கு ஒரு மெத்தட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ரெடியாக ஆரம்பிச்சு உங்க பிரச்சனை இருந்து நீங்க வெளியே வந்துட முடியும். அந்த மாதிரி ஒரு கிளாஸ் தான் Prana Violet Healing கிளாஸ். அதனால யாருக்கு என்ன விதமான பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், எதை நீங்க ஃபேஸ் பண்றதா இருந்தாலும் பரவாயில்ல, யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. ஆனா உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம 100% உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், நீங்க ஃபாலோ பண்ண. இதுல வந்து யாரை ஹீலிங் சொல்லி கொடுத்து உங்களை ரெடி பண்ணிடுறோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த கிளாஸ் முழுவதும் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு உங்க பிரச்சனையில இருந்து நீங்களே எப்படி வெளியே வர்றதுங்கிற டெக்னிக்கல உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுப்போம். அந்த டெக்னிக்கல எந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்றீங்களோ பண்ண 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 உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க, கண்டிப்பா வந்துடுவீங்க. அதுக்குண்டான வழிமுறைகளை தான் Prana Violet Healing செய்யுது. சோ இப்ப உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன விதமான அமைப்புகள் தடையா இருந்தாலும், நீங்க நினைக்கிறது நடக்காம இருந்தாலும், அதுக்கு முழு காரணம் உங்க ஆறாவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் காரணம். எதிர்மறை எண்ணங்கள், தடைகள் தான் காரணம். அது என்னன்னு கண்டுபிடிச்சு சென்ஸ் பண்ணி, இந்த சென்ஸ் பண்றது கூட நாங்க சொல்லிதான் சென்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் பிராக்டிஸ் கொடுக்கறதுக்கு நாங்க எப்படி சென்ஸ் பண்றதுன்னு சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் உங்க பிரச்சனைகளுக்கு நீங்களே வழி கிடைச்சிரும், நீங்களே உங்க பிரச்சனை வெளிப்படுத்திக்கலாம். தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயத்தை இறைவன் ஒவ்வொரு உடம்புக்குள்ளும் படைச்சிருக்கிறான். ஞாபகம் வச்சுக்கோங்க, உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும். இதுதான் நம்முடைய ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். நம்முடைய பிராணவாயு ஹீலிங்ல உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி உங்க பிரச்சனை அத்தனையும் நீங்கள் உங்களை தங்களை தாங்களே நீங்கள் குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் பிராணவாயு. அது மாதிரி பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியும். நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா அது ஃபுல் டீட்டெயிலா சொல்லல, இதை பத்தி கார்ட்ஸ்ன்னு சொல்லும் போது அது 1 hour கிளாஸாவே நாங்க சொல்லி கொடுப்போம். ஆனால் ஜஸ்ட் என்னன்னு சொல்றதுக்காக இதை சொல்லிக்கிறேன். அதனால இந்த இப்போ எனக்கு இது புரியல மேடம், ஏதோ நீங்க கார்டு நீங்க ஏதோ எனர்ஜி கனெக்ஷன் நீங்க இதெல்லாம் எனக்கு புரியல. உங்களுக்கு புரியாட்டெல்லாம் பரவாயில்ல, ஆனா மன்னிப்பறிக்கைகளை மட்டும் உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாட்டாலும் அழகா அந்த சிம்பலை நெத்திக்கு முன்னாடி வச்சுட்டு பாருங்க, இப்படி இந்த சிம்பலை வச்சுட்டு இந்த மன்னிப்பு அறிக்கை நீங்க வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, இப்படி வச்சு நெத்திக்கு முன்னாடி வச்சு வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க ஆன்மாவுக்கு புரியும், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன கரெக்ட் ஆகணும், இது வரைக்கும் நான் என்ன மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறேன், என்ன விதத்துல நான் மாறணும், எல்லாம் உங்க ஆன்மாவுக்கு தெரியும். சிலரெல்லாம் இந்த மன்னிப்பு அறிக்கை இப்படி எடுத்து வச்சாலே போதும் மேடம், தன்னால அழ ஆரம்பிப்பாங்க. அந்த அழுகை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஐயோ என்னை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன்னு அவங்க நினைச்சு படிக்கும் போதே அந்த ஆன்மா அழுகும். ஏன்னா நான் இது வரைக்கும் தெரியாம நிறைய தப்பு பண்ணிருக்கிறேன். அந்த ஆன்மா அழுகிறது நமக்கே தெரியாது, என்னன்னு தெரியல. நான் என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் என் அழுகையே எனக்கு நிக்க மாட்டேங்குது மேடம். தொலைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனா குமுறிட்டு உள்ளுக்கு இருந்து வரும் அந்த ஆதங்கம், அந்த அந்த வார்த்தை, அந்த அமைப்பு, அழுத்தமான எண்ணங்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா, அது வரைக்கும் அந்த ஆன்மாக்குள்ள நம்ம கரெக்டா இருக்கோம், நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோம், எல்லாமே நம்ம நல்லாதான் பண்ணிட்டு இருக்கிறோம் அந்த நினைச்சிட்டு இருந்த ஒரு எண்ணம் மன்னிப்பு அறிக்கை படிக்கிறது மூலயமாக மாற ஆரம்பிக்குது இல்லைங்களா? அந்த மாற ஆரம்பிக்கும் போது நம்ம தவறு செஞ்சுட்டோம், இன்னைக்குதான் நம்ம செஞ்ச தப்பு என்ன நமக்கு புரிஞ்சிருக்கு நினைக்கும் போது அந்த அழுக வர ஆரம்பிக்கும். அந்த ஃப்ளோ அப்படியே கொட்டும். அது எந்த அளவுக்கு உள்ள இருக்க விஷயம் வெளியே வருது, வெளியே வந்து கிளியர் ஆனதுக்கு அப்புறம் நியூட்ரலைஸ் ஆயிடும். சோ இந்த மன்னிப்பு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரி, உங்க பிரச்சனை நிஜமாவே சொல்றேன், யாருக்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. வீட்டுல நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகணுமா, அவங்க கிட்ட கூட நம்ம ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணவே வேண்டாம். ஏன்னா உங்க பிரச்சனை நீங்களே சரிப்படுத்திக்கலாம். அந்த சரிப்படுத்திக்கக்கூடிய ஒரு டூல் தான் இந்த அஃபர்மேஷன். இதை கையில எடுத்து வச்சீங்கன்னா போதும். இப்படி மன்னிப்பு அறிக்கை கையில வச்சீங்கன்னா யாருக்கெல்லாம் நீங்க தப்பு பண்ணி இருக்கிறீங்க அப்படின்னு உங்க ஆன்மாவுக்கு தெரியும். ஆமா, நம்ம இவங்களுக்கு தப்பு பண்ணிக்கிறோம், நம்ம இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கும் போதே யாரை நீங்க மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்டிகுலர் பர்சன் உங்க முன்னால நிற்பார் மேடம், விஷுவலைஸா நிற்பார் மேடம். இதெல்லாம் ஆன்மா நமக்கு காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்குன்னா இந்த மன்னிப்பு அறிக்கை படிக்கிறது மூலயமாக காட்டி. இது ஒரே ஒரு டூல் போதும் மேடம். வாண்டை வச்சு ஹீல் பண்றது அது செகண்ட் வே. இந்த அஃபர்மேஷன்ஸ் மட்டும் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க ஆன்மா எப்படி இருக்கணுமோ, எப்படி வாழணுமோ, என்ன மாதிரி நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி உங்களை மாத்திரும். இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ இந்த மன்னிப்பறிக்கையெல்லாம் படிக்க pvh வராத முன்னால நீங்க எப்படி நினைப்பீங்க? எனக்கு ஒரு வீடு இருக்கணும், எனக்கு ஒரு கார் இருக்கணும், எனக்கு ஒரு பங்களா இருக்கணும், நான் 1.5 லட்சம் சம்பாதிக்கணும், எனக்கு அழகான எல்லாம் நிறைஞ்ச ஒரு வீடு வேணும், இந்த மாதிரிலாம் மனசுல நிறைய இமேஜ் பண்ணி வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? சோ நம்மளா இதெல்லாம் வேணும்னு இமேஜ் பண்ணி மைண்ட்ல வச்சிருப்போம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எது நடக்கும் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். அவன் ஒரு கணக்கு வச்சிருப்பான், உனக்கு இதுதான் நடக்கும், இந்த வாழ்க்கை தான், இந்த புருஷன் தான், இந்த மனைவி தான், இந்த பொண்டாட்டி தான், இந்த புள்ளதான் நினைச்சு வச்சிருப்பான். அது நமக்கு தெரியாது. அது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மன்னிப்பு அறிக்கை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உனக்கு யார் யார் நல்லது நடக்கணுமோ, யார் யார் மூலமா நல்லது நடக்கணுமோ, எது எது உனக்கு நடக்கணுமோ அதெல்லாம் உனக்கு காட்டி கொடுக்கும். இறைவன் உனக்கு காட்டி கொடுப்பான். என்ன உனக்கு எது நடக்குமோ அதுதான் நடக்கும். தேவையில்லாத எந்த எண்ணமா இருந்தாலும் உன்னை விட்டு வெளியே போயிடும். ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு உன்னை விட்டு நீ விட்டுடுவ, இல்லாட்டி அவங்க உன்னை விட்டு போயிடுவாங்க. எப்படி உனக்கு இருக்கணும்னு நினைக்கிறீ, நீ இறைவன் நினைக்கிறானோ அந்த அளவுல இந்த மன்னிப்பு அறிக்கை உங்களை மாத்திடும்.
அதனால ஒரு முறை படிக்கட்டுமா, ரெண்டு முறை படிக்கட்டுமான்ற கேள்விக்கு இடமே கிடையாது. எந்த அளவுக்கு நீங்க படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் வரும். நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு எது நல்லதோ அது மட்டும் நடக்கும். உங்களுக்கு தேவையில்லாத உங்களை விட்டு வெளியே போயிடும். இதுக்கு யாருடைய கைடன்ஸும் தேவையே கிடையாது. நீங்க ஃபாலோ பண்றீங்க, உங்களை இறைவன் கைட் பண்றான், உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுக்கு யார் எந்த டீச்சர்ஸும் உங்களுக்கு தேவை கிடையாது. எல்லாமே கைடன்ஸ் தான். இதை படிங்கன்னு சொல்றது மட்டும்தான் எங்க வேலை. சோ நீங்க இதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சீங்க, உங்களை இறைவன் சூன் பண்ணுவான் மேடம். இதை பண்ணு, அதை பண்ண வேண்டாம், இது செய், அதை செய்ய வேண்டாம், இது கரெக்ட் பண்ணு, இது தப்பு, இது பண்ண எல்லாத்தையுமே அவன் காட்டி கொடுப்பான். இதை நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஏன்னா இந்த சிம்பிள் வந்து நம்முடைய ஆன்மாவோட கனெக்ட் பண்றாங்க. அந்த மாதிரி கனெக்ட் பண்ற விஷயத்த இந்த சிம்பிள் நமக்கு பண்ணும். இது வந்து மிகப்பெரிய ஒரு டூல் மேடம் நமக்கு. இதை நீ வச்சு முன்னாடி வச்சின்னா போதும். நீங்க சார் சொல்வார், படிக்க கூட வேண்டாம், நீ இதை சிம்பிளை பாத்தீங்கன்னா போன கீழே இருக்கிற வாசத்தை உன் சோல் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்வார். சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த சிம்பிள்ல இருக்கு. சோ அதனால வந்து இந்த மன்னிப்பறிக்கை படிக்கிறது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்திக்கலாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஆல்ரெடி எல்லாமே இருக்கு, டிசைடட். இப்படிதான் இருக்கணும், இதுதான் வாழ்க்கை முறை, இதுதான் அமைப்பு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்களா எந்த பிளானும் பண்ணாதீங்க. என்ன தேவையோ நமக்கு அதை இறைவன் கொடுப்பான், அதை நம்ம ஏத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு உங்களுக்கு இந்த அஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே.